இளைய thalapathyvijay என்றாலே மாஸ்தான். ஒரு சில படங்களை தவிர்த்து பெரும்பாலான படங்கள் சூப்பர் டூப் ஹிட் தான் என்று சொல்ல வேண்டும். மாசாகவும் கெத்தாகவும் சீனாகவும் நடித்து வந்த இளைய thalapathyvijay கட்சி ஒன்றை தொடங்கி அந்த குழந்தைக்கு தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரையும் சூட்டியுள்ளார். இதில் ஒருபடி மேலே சென்று கட்சி தொடங்கிவிட்டதால் இனி முழு நேரமும் அரசியலில் ஈடுபட இருப்பதாகவும் சினிமாவில் நடிக்கப் போவதில்லை எனவும் அறிவித்தார். இந்த செய்தி ரசிகர்கள் மட்டுமின்றி பொதுமக்கள், அரசியல் கட்சிகள் என அனைவருக்குமே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் விஜய் நடிப்பில் தற்போது கோட் படம் உருவாகி வரும் நிலையில் இதையடுத்து மேலும் ஒரு படத்தில் நடிக்க ஒப்பந்தம் ஆகியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. தற்காலிகமாக தளபதி 69 என பெயரிடப்பட்டிருக்கும் இந்த படம்தான் விஜயின் கடைசி திரைப்படமாக இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. நடிகர் விஜய் தன்னுடைய 69வது படத்திற்கு பின் சினிமாவை விட்டு விலக உள்ளதாக அறிவித்திருக்கும் நிலையில் அந்த படத்தை இயக்கப் போவதில் பெரிய ட்விஸ்ட் இருப்பதாகவே சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. படத்தை இயக்கப் போகும் இயக்குநர்களின் தேர்வுதான் தற்போது விறுவிறுப்பாக நடந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இவருடைய கடைசி படம் என்பதால் இந்த படத்தை இயக்க பெரிய பெரிய இயக்குநர்களிடையே கடும் போட்டியே நிலவி வருவதாக சொல்லப்படுகிறது. மேலும் விஜயின் 69வது படமான கடைசி படத்தை தெலுங்குவில் வலம் வரும் முன்னணி தயாரிப்பாளர்களில் ஒருவரான TVV Danayya தயாரிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இதற்கிடையே இயக்குனர் போட்டியில் அட்லி, வெற்றிமாறன், நெல்சன் உள்ளிட்ட முக்கிய இயக்குநர்களின் பெயர்கள் நடிகர் விஜயிடம் முன்வைக்கப்பட்ட நிலையில் அவர்களுடன் சேர்ந்து நடித்த படங்களோடு போதும், இந்த கடைசி படம் யாரும் எதிர்பாராத வகையில் ஒரு இயக்குனர் இருந்தால் சிறப்பு என நடிகர் விஜய் சொன்னதாக சினிமா வட்டாரங்கள் கிசுகிசுக்கின்றன. இந்த நிலையில் இயக்குநர்கள் தேர்வில் 2 பேரின் பெயர்கள் அடிபட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதில் ஒருவர் கார்த்திக் சுப்புராஜ், மற்றொருவர் rjbalaji என கூறப்படுகிறது. இவர்கள் இருவருமே விஜய்க்கு ஒரு வரியில் கதை சொல்லியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இருவரின் ஒன் லைன் மிகவும் பிடித்து போனதால் அதை முழு பத்தியாக தயார் செய்யுமாறு இருவரிடமும் சொல்லியிருக்கிறாராம் நடிகர் விஜய். அவர்கள் கொடுக்கும் ஸ்கிரிப்டை பொறுத்து அதில் எது தன்னை ஈர்க்கிறதோ அதில் நடிக்கும் முடிவில் இருக்கிறாராம் விஜய். பல முன்னணி இயக்குநர்களுக்கு பை பை சொல்லிவிட்டு தற்போது இருவரையும் நடிகர் விஜய் தேர்வு செய்துள்ளது கார்த்திக் சுப்புராஜ், rjbalaji மட்டுமின்றி கோலிவுட் வட்டாரத்தில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
500 கோடின்றது பெரிய அமௌண்ட் இல்லை இது. அது ஏழை மக்களுக்கு எதனா செய்தால் கூட ஒரு நன்மை இருக்கும். தேட்டரு கட்டி என்ன பண்ணுறது? திரை நகரம் தான் அதுதான், சினிமா நகரம். அது வேஸ்ட்டு தானே. அது ஏழை மக்களுக்கு எதனா செய்துட்டு போகலாம்ல. நம்மளுக்கு அது வந்து ஒரு சரி பண்ணல. சினிமாவுக்கு முக்கியத்துவம்னா எம்எல்ஏ பையன், எம்பி பிள்ளை அவங்கெல்லாம் வந்து சினிமாவில் நடிக்கிறன்றதுக்கோசம் முக்கிய தத்துவம் கொடுக்குறாங்க, அவ்வளோதான்.
அரசியல்வாதி பசங்க, எம்எல்ஏ பசங்க, டோட்டலாகவே அரசியல்வாதி பசங்க தான் இப்போ நிறைய சினி ஃபீல்டில் இருக்கிறாங்க. அதனால் அதுக்கு முக்கியம் தத்துவம் கொடுக்குறாங்க. சரியில்லைங்க, தப்புங்க அது. அதை விட சாலை வசதி பண்ணி கொடுக்கலாம், எவ்வளவோ ஸ்கீமுங்க இருக்குது, அதெல்லாம் பண்ணி கொடுக்கலாம். 500 கோடின்றது அது நம்மளுக்கு தப்பாக தான் தெரியுது. அது வந்து அவ்வளோ முக்கிய தத்துவம் கிடையாது தமிழ்நாட்டுக்கு. 500 கோடி திரையரங்குன்றது முக்கிய தத்துவமே கிடையாது. அதனால் யாருக்கு பெனிஃபிட்? ஒன்றுமே பணக்காரங்களுக்கும் பெனிஃபிட், அது நடுத்தர மக்களுக்கோ கீழ்த்தர மக்களுக்கோ அது பெனிஃபிட் கிடையாது. இப்போ வர சினிமாலாம் பசங்க, சின்ன வயசு பசங்களை கெடுக்கிறதுக்கு தான் சினிமா எடுக்கிறாங்க. அந்த காலத்து சினிமாலாம் வேறு, குடும்பத்தில் உள்ள கஷ்ட நஷ்டம் இதெல்லாம் வந்து எடுத்து காட்டுவாங்க. இப்போ இருக்கிறதெல்லாம் வந்து லவ் பண்ணுறது அது இது குடும்பத்தை கெடுக்கிறது தான் இப்போ சினிமாவே. அதுவும் சரி கிடையாது. இப்போ சினிமாவென்னா சின்ன பசங்க கெடுறதுக்கு தான், படத்தை பார்த்து தான் லவ் பண்ணுறது, சண்டை போடுறது, கொலை பண்ணுறது, இட்டுன்னு ஓடுறது எல்லாமே இப்போ வர சினிமாவை பார்த்து தான். அந்த காலத்துலலாம் படம் பார்த்தீங்கன்னா அழுதுவாங்க, உக்காந்து அழுவாங்க. நான்லாம் பாசமலர் பார்க்கும் போதெல்லாம் சிவாஜி படம் அழுவேன், அழுதுருக்குறேன். அது படமா அது மாதிரிலாம் படம் இப்போ கிடையாது எதுவும். எல்லாம் இப்போல்லாம் வரதெல்லாம் அடிதடி, வெட்டு குத்து, கொலை கொள்ளை, இதுதான் சினிமா படமே இப்போ இருக்கிறது.
ஜனம் எவ்வளோ பசியும் பட்டியுமாக இருக்கிறாங்க. ரோடு சரியில்லை அங்கங்கே. சாலை அடிப்படைனா முதல்ல சாலை வசதி தான். இந்த பக்கம்லாம் போனீங்கன்னா ராமாபுரம், இந்த மேட்டுக்குப்பம், இந்த வளசரவாக்கம், ஐயப்பந்தாங்கல், போரூர்லாம் ரோடு ரொம்ப ரொம்ப டேமேஜ். போக முடியல. ஒரு அர்ஜென்ட் ஆபத்துக்கு மெயின் ரோட்டில் போனால் ஒரு பக்கம் என்னது மெட்ரோ, எங்கே ஒரு போரூர் சவாரி இப்படி இப்போ கிண்டி ரோடுக்காக போக முடியாது, சரியான டிராஃபிக் ரியல் அப்போல்லாம். இந்த ஆர்காட் ரோடு போனாக்கா அங்கேயும் மெட்ரோ. எதனா ஒரு சைடு வேலையை முடிச்சுட்டு ஒரு சைடு ஆரம்பிச்சிருக்கணும். ரெண்டு பக்கமாக வேலை செய்கிறானுங்க. அதனால் ஊருக்குள்ளே பூந்து போகிறோம் எஸ்ஆர்எம்க்கா சுத்தமாக ரோடு சரி கிடையாது. தினம் தான் ரோதனை ஆகுது. அதான் சினிமா துறை எங்கே பார்த்தாலும் தான் இருக்குது. இப்போல்லாம் ஃபிலிம் சிட்டி அதெல்லாம் எதுக்கு இப்போ அதெல்லாம் பண்ணி தேவையில்லாமலாம் சினிமா அது சிறுவர்லாம் அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் வைக்கக்கூடாது. அதெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பணும், படிக்க வைக்கணும், கல்வி தான் முக்கியம், அதை தான் பார்க்கணும். நிதி இல்லையாம்மா? ஏன் நிதி எல்லா விலைவாசி ஏற்றின்னு தான் போகிறீங்க, சரக்கு பாட்டிலையும் ஏற்றுறீங்க 20 ரூபா 20 ரூபா. அப்புறம் நிதியெலாம் எங்கே போச்சு? எதில் எல்லாமே தான் ஏற்றுறீங்க, எதை விட்டு வச்சுக்கிறீங்க நீங்கள்? அத்தியாவசிய பொருள் அனைத்துமே ஏற்றுறீங்க. சரக்கு எனி டைமு ஒயின் ஷாப்பில் சரக்கு ஓடின்னு தாங்குது. அதெல்லாம் யாரா கேட்குறீங்களா சொல்லு? ஒரு கட்டுப்பாடு கிடையாது. எந்த டைம் போனாலும் சரக்கு போடுறானுங்க. 150 ரூபா 200 ரூபான்னு 50 ரூபா 100 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு விற்கிறானுங்க. ஒரு குவாட்ரு 100 ரூபா வச்சு விற்கிறானுங்க. அப்புறம்.